செல்ல குழந்தையே, நாளை நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒருவரின் வருகையானது நாளை உன்னுடைய இல்லத்தில் நடக்கப் போகின்றது. ஞான புதன் கிழமையில் என் பிள்ளை இவருடைய வருகை உன் இல்லம் முழுக்கையும் சந்தோஷத்தை கொடுக்க போகின்றது. அப்படி உன் இல்லத்தை தேடி வரப்போவது யாராக இருக்க முடியும்? உனக்கு அவரை இந்த இத்தனை காலமும் எதிர்பார்த்து காத்திருப்பதற்கான பலன் கிடைக்கப் போகிறது என்றால் அவர் யாராக இருக்க முடியும் என்பதை நிச்சயமாக உன்னுடைய மனது இப்போது உன்னிடத்தில் சொல்லி இருக்கும். ஏனென்றால் என் குழந்தை இத்தனை காலமும் இவரின் வருகையை எண்ணி எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய். நம் வாழ்க்கையில் இதுவெல்லாம் ஒரு நாள் நடந்து விடாதா? தம்முடைய நினைவுக்கு தெரியும்படி நம் வாழ்க்கை இந்த விஷயங்கள் எல்லாம் நல்லதொரு நிலை நம் வாழ்க்கையின் உச்சத்தை கொண்டு சேர்த்து விடாதா என்று சொல்லி என் பிள்ளை நினைத்து கொண்டிருந்த விஷயம் அல்லவா? எதிர்பார்ப்புகள் என்பது, எதிர்ப்பு என்பது வாழ்க்கையில் நிச்சயமாக அதிகம். நாம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். இந்த வாழ்க்கையில் நாம் இதையெல்லாம் யோசிக்க நமக்கு நடக்காதோ, இதற்கு மேலும் நமக்கு கிடைக்காமல் போய்விடுமோ என்று தாமதங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் போது அதன் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கையின் மீது விட்டு சென்று விடுகின்றது. இப்படி இந்த வாழ்க்கையில் நீ இழந்துவிட்ட அந்த நம்பிக்கை தான் இப்போது உனக்கான முழுமையான நம்பிக்கையாக மீண்டும் துளிர்க்கப் போகின்றது. எந்த ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ துடித்து கொண்டிருக்கின்றாயோ, யார் ஒருவரின் உன்னுடைய குடும்பத்தில் ஒட்டுமொத்த சூழ்நிலையும் மாற்றி கொடுக்கும் என்று நம்பினாயோ, அவர்களுடைய வருகை இப்போது உன்னுடைய இல்லம் முழுக்க இருக்க போகின்றது. நாளை பொன்னான புதனில் இவர் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். பொதுவாக பௌர்ணமி நாட்களில் வெள்ளிக்கிழமை இவர் உன் இல்லம் தேடி வருவது வழக்கம். ஆனால் இந்த முறை வழக்கத்துக்கு மாறாக நாளைய விடியலில் உன் இல்லத்திற்கு அவர் வர வேண்டிய காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் இப்போது பிரச்சனைகள் அதிகரித்து விட்டால் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் என் பிள்ளை உன்னால் சமாளிக்க முடியாததாக மாறிவிட்டது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, எந்த ஒரு விஷயத்தை எப்படி எதிர்கொள்ளப் போகிறாய் என்று நீயே நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த குழப்பமான மனநிலையை கண்டுதான் அந்த நொடியே நாளை புதன்கிழமை விடியலில் உன் இல்லத்திற்கு வர வேண்டும் என்று நினைத்து விட்டார். வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய அத்தனை பிரச்சனையும் அவர்கள் தீர்த்து கொடுக்காமல் அங்கிருந்து செல்ல போவதில்லை.
உனக்கான தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிட வேண்டும். அவர் உன் இல்லத்திற்குள் வரும்போது அங்கே சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடாது. ஒருவருக்கொருவர் எப்போதும் போல மன மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை ஆரம்பி ஆரம்பத்திலிருந்தே உனக்கு இப்போது ஒரு சூழ்நிலை உருவாக்கவில்லை. உன் கஷ்டங்களை உனக்கு கொடுத்த போது கூட மன மகிழ்ச்சியோடு தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் இந்த மகிழ்ச்சி எல்லாமே உன்னை விட்டு நீங்கி இப்போது இப்போது வாழ்க்கையின் நாட்கள் செல்ல செல்ல வயது அதிகமாக நமக்கு இருக்கின்ற ஒற்றுமைதான் குறைந்து விடுகின்றது. உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் உடன் பிறந்தவர்கள் உறவுகள் இப்போது பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? அதுவெல்லாம் எதனால் வருகின்றது, எதனால் உன் வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது என்று என் குழந்தை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு அனுபவங்களும் ஆரம்ப கட்டத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு மிகுதியான அனுபவங்கத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சிறு வயதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நம் பெற்றோர்கள் எல்லோரையும் கவனித்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் உடன் பிறந்த உறவுகள் வருகின்ற சண்டை சச்சரவுகள் எதுவுமே மிக பெரிய பிரிவினை ஏற்படுத்தாது. எவ்வளவு சண்டை போட்டாலும் எவ்வளவு பிரச்சனைகளில் இருந்தாலும் மீண்டும் அவர்களை நாம் இந்த இடத்தில், அதே இடத்தில், அதே இல்லத்தில், அதுவும் பெரியதாக இங்கு யார் வாழ்க்கையும் பாதிப்பதில்லை. அதே நேரத்தில் இங்கே வயது அதிகமாக அதிகமாக, கடமைகள் அதிகமாக, அதிகமான குடும்பங்கள் பெரிதாக, அவரவருக்கென்று தனி பொறுப்புகள் உருவாக இங்கே ஏற்படுத்துகின்ற சிறு சிறு பிரச்சனைகள் கூட உடன் பிறந்த உறவுகளை அப்படியே பிரித்துவிடும். காலம் முழுக்கும் இவர்கள் ஒற்றுமை இல்லாமல் வாழத் தொடங்கி விடுவார்கள். உன்னுடைய பெற்றோர்கள் என்பதை விட நான் சொல்கிறேன் அல்லவா, நான் பழைய உன் இல்லம் தேடி ஒருவர் வரப்போகிறார் என்று பார்த்து பார்த்து வளர்த்த குழந்தை இப்போது இப்படி சண்டையிட்டு கொண்டு பிரிந்து செல்கிறார்களே என்று அதனால் தான் அம்மா உனக்கு சொல்லியிருக்கின்றேன், எப்போதும் குடும்பத்திற்குள் ஒற்றுமைகள் இருக்க வேண்டும். பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் ஒரு நாள் ஒரு நாளும் இன்னொருவரால் ஏற்பட்டு விடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு துன்பங்களும் இன்பங்களும் உனக்குள்ளேயே பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்வதற்காக அத்தனை சூழ்நிலையும் உருவாக்கி கொடுப்பதற்காக இருக்க வேண்டும்.
இந்த வாழ்க்கை உனக்குள் கொடுக்கின்ற இந்த துன்பங்கள் எல்லாமே நிச்சயமாக மற்றவர்கள் இதை வேடிக்கை பார்ப்பதற்காக ஒரு நிலையாக மாறிவிடும். அப்படி ஒரு நிலையை ஒரு நாள் கொடுக்க கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலையை இந்த வாழ்க்கையில் ஒரு நாளும் உருவாக்கி கொடுத்து விடக்கூடாது. உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நன்மைகளும் உன் வாழ்க்கை முழுமையாக சேர்க்க வேண்டும். அதற்கு என்ன செய்ய போகிறார் என்று அம்மாதான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். அதற்கு நீ முதலில் உன் வாழ்க்கையில் நான் சொல்ல போகின்ற இவரை நாளை நீ வரவழைக்கப் போகின்றாய். அதற்கு உன்னுடைய இல்லத்தினுடைய வாசலில் நான் சொல்கின்ற இந்த ஒரு பொருளை எரித்துவிட்டு செல்ல வேண்டும். என்னவாக இருக்கும் என்று என் பிள்ளை நாளை உன் இல்லத்தை தேடி வரப்போவது யாரென்றும் உன் குடும்பத்தில் இருந்து நிறைந்து மிகுந்த வேதனைப்பட்டவர் யாராக இருக்க முடியும்? அவர்தான் உன்னுடைய குலதெய்வம். என் பிள்ளையே, உன் குலதெய்வம் உன்னுடைய குலத்தை காக்கின்ற சிறுவயதிலிருந்தே எப்படி வளர்கிறாய் என்பதை பார்த்து கொண்டிருந்த தெய்வம் உன்னை வளர்கிறார்கள் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் செய்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதை நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இது நாள் வரையிலும் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒற்றுமை இன்னும் தொடர வேண்டும். என்றும் அப்படியே ஒற்றுமை இல்லாத நிலையிலிருந்தால் அதை நீ உருவாக்க வேண்டும். இவர்கள் நினைக்கின்றார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக நீ யோசிக்கின்ற ஒரு விஷயம் உன்னுடைய குடும்பம் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்றுதான் அவர்கள் மிகுதியான முயற்சியை செலுத்தியிருக்கின்றார்கள். அது உடைந்து போக இப்படியே கலைந்து போகிறதே என்று வருத்தம்தான். நாளைய விடியலில் அவர் உன் இல்லம் தேடி வருவதற்கு உன் இல்லத்தின் வாசலில் இரண்டு கற்பூரத்தை வைத்து நீ எரித்து முடித்ததும் உன் இல்லத்தில் உன் மனதில் நினைத்து கொண்டு செல். உன் இல்லம் தேடி வந்து விட்டார், வாசல் தெளித்து கோலமிட்டதும் இதை நீ செய்துவிட்டு உன் இல்லத்திற்குள் செல்ல வேண்டும். நிச்சயமாக எத்தனையோ மாற்றங்களும் எத்தனையோ திருப்பங்களையும் நாளை ஒரே நாளில் உன் இல்லத்திற்குள் இவர்கள் நடத்தி கொடுத்து விடுவார்கள். நீ அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் இவர்களுக்கு ஒரு நாளும் ஏற்படாது. எல்லா துன்பங்களில் இருந்தும் உன்னை மீட்டெடுக்க அவர்கள் நினைக்கின்றார்கள். எல்லா கஷ்டங்களில் இருந்தும் உனக்கு நல்லதை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இனிமேலாவது என் பிள்ளை உனக்கான மன நிறைவை பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றாய் என்பதை உனக்கு உறுதி கொள்கிறேன்.
இந்த வாழ்க்கையில் அத்தனையும் உனக்கு நிரந்தரமாக கிடைக்கும் என்பதையும் நீ பெற நினைக்கின்ற அத்தனையும் உனக்கு சந்தோஷமாக உன் கைகளில் வந்து கிடைத்துவிடும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். எதிர்வரப்போகின்ற ஒவ்வொரு விடியலும் என் பிள்ளைக்கான விடியல். உன்னுடைய குலதெய்வம் உன் இல்லத்தில் தங்கி இருக்க நீ விரும்பி வருகின்ற இந்த முழுமையான மனநிறைவை கொடுக்காமல் அவர் அங்கிருந்து செல்ல மாட்டார் என்பதை உணர்ந்து கொண்டால் போதும். சந்தோஷமான சூழ்நிலை இனி உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக கிடைக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். இனி எப்போதுமே உனக்கு முழுமையான சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.